Welcome you all. இந்த problem class seven Tamil medium அணுக்களும் மூலக்கூறுகளும் பாடத்தில் இருக்கக்கூடிய உயர் சிந்தனை வகை வினாக்கள் இருக்குது இல்லையா, அதுல பார்க்கலாம். இப்ப கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. கால்சியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்தும் போது கீழ்கண்டவாறு சிதைவடைகிறது. இவ்வினையில் எத்தனை மோல்கள் கால்சியம் கார்பனேட் ஈடுபடுகிறது? எத்தனை மோல்கள் கேட்டிருக்காங்க. கால்சியம் கார்பனேட்டின் கிராம் மூலக்கூறு நிறையை கணக்கிடுக. ஓகே, கிராம் மூலக்கூறு நிறையை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம். அடுத்தது இவ்வினையில் எத்தனை மோல்கள் கார்பன் டை ஆக்சைடு வெளிவருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. இவ்வினையில் எத்தனை மோல்கள் கால்சியம் கார்பனேட் ஈடுபடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ ஆம், ஒரு இந்த இதுல பாத்துக்கோங்க, நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது இங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படி எல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப இந்த இடத்துல ஒன் தானே இருக்கு. எதுவுமே இல்லைன்னா ஒன், டூ இருந்தா டூ, த்ரீ இருந்தா த்ரீ. இவ்வினையில் எத்தனை மோல்கள் கால்சியம் கார்பனேட் ஈடுபடுகிறது? அதுக்கு நமக்கு ஆன்சர் வந்து ஒரு மோல். கால்சியம் கார்பனேட்டின் கிராம் மூலக்கூறு நிறையை கணக்கிடுக. கிராம் மூலக்கூறு நிறையை கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. Okay, C A C O three. Okay, இதுல வந்து நமக்கு கால்சியம் இருக்கு இல்லையா, கால்சியத்தோட இது நமக்கு தெரியும், ஆஹ் அணு நிறை தெரியும் நாற்பது இல்லையா. அடுத்தது வந்து பார்த்துக்கோங்க, கார்பனுக்கு வந்து பன்னிரெண்டு. நான் உங்களுக்கு தெரியறதுக்காக இந்த கோடு போடுறேன், நீங்க அப்படியே டைரக்டா எழுதிக்கலாம். ஆக்சிஜன் வந்து த்ரீ இன்ட்டு ஓ, அது சிக்ஸ்டீன். ஆக்சிஜனுக்கு வந்து பதினாறு தானே போடணும், அதனால இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நாற்பது பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் கிராம். ஓகே, அப்ப கால்சியம் கார்பனேட்டின் கிராம் மூலக்கூறு நிறை நூறு கிராம். இவ்வினையில் எத்தனை மோல்கள் கால்ஸ் கார்பன் டை ஆக்சைடு வெளிவருகிறது? இந்த ப்ராப்ளம் ரொம்ப ஈஸியான ப்ராப்ளம் தான். பாருங்க, கார்பன் டை ஆக்சைடு எத்தனை மோல்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க என்ன இருக்கு, ஒன் தானே இருக்கு. அதனால இந்த இடத்துல மூணாவதுக்கு வந்து ஆன்சர் எத்தனை மோல்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வினையில் ஒரு மோல் கார்பன் டை ஆக்சைடு வெளிவருகிறது. ஓகே.